புதுக்கோட்டையில் கனிம வள கொள்ளை குறித்து புகாரளித்த சமூக ஆர்வலர் லாரி ஏற்றி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அவரது இல்லத்திலிருந்து நமது செய்தியாளர் இளவரசன் தரும் கூடுதல் தகவல்களை நேரலையில் கேட்கலாம். இளவரசன், படுகொலை செய்யப்பட்டவருடைய இல்லத்திற்கு சென்றிருக்கிறீர்கள், அங்குள்ள நிலை குறித்தும் அங்குள்ள விவரங்கள் குறித்தும் விரிவாக சொல்லுங்க.
கண்டிப்பா சண்முகவேல், தமிழகம் முழுவதுமே தற்பொழுது வந்து கனிம வளம் வந்து பல இடங்களில் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வந்து அனுமதி வாங்கப்பட்டது ஒரு இடமாக இருந்தால் அனுமதி இல்லாமல் அள்ளப்படும் கனிம வளங்கள் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் அள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் அரசனுடைய அரசுக்கு கஜானாவுக்கு செல்ல வேண்டிய வருவாய் வந்து பாதிக்கப்படுவதாக சமூக ஆர்வலர் வந்து ஜகபர் அலி வந்து குற்றம் சாட்டி பல முறை மாவட்ட நிர்வாகத்திடம் புதுக்கோட்டையில் புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் வந்து நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனால் தற்பொழுது கடந்த பத்தாம் தேதி புகார் அளித்த நிலையில் கடந்த பதினேழாம் தேதி அவர் பள்ளிவாசலுக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு செல்லும் நிலையில வந்து அவர் வாகன விபத்தில் வந்து உயிரிழந்தார். இந்த விபத்து வந்து மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை இங்கே ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது அந்த விபத்தில் வந்து நான்கு பேர் வந்து அந்த லாரி ஓட்டுநர் உரிமையாளர் குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் இதற்கு கனிம வளங்கள் கொள்ளையடிப்பதாக அவர் புகார் அளித்ததனால்தான் அவர் வந்து இந்த விபத்து ஏற்பட்டு இருக்கலாம் என அச்சம் தெரிவிக்கின்றார். தற்பொழுது நமது ஒளிப்பதிவாளர் சுஜய் பிரகாஷ் இந்த அவர் வீட்டை வந்து காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமயம் அருகே வந்து நூற்றுக்கணக்கான கிரசர்கள் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டுவதை எதிர்த்து வந்து சமூக ஆர்வலர் ஜகபர் அலி தொடர்ந்து வந்து புகார் அளித்து வந்தார். இது குறித்து ஜனவரி பத்தாம் தேதி வந்து அவர் புதுக்கோட்டை கோட்டாட்சியரிடம் வந்து மனு அளித்தார். அந்த மனு அளித்தும் வந்து எவ்வித நடவடிக்கை எடுக்காத நிலையில அவருடைய சொந்த ஊரான வெங்களூர் கிராமத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை வந்து பள்ளிவாசல்ல தொழுகை முடித்துவிட்டு அவர் தனது இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது ஒரு லாரி வந்து விபத்து ஏற்பட்டு அவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். இந்த உயிரிழந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு அச்சத்தை வந்து புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்கு ஏற்படுத்தியுள்ளது. அதாவது தொடர்ந்து வந்து இந்த பகுதியில் வந்து மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மக்களுடைய உரிமைக்காக போராடிய சமூக போராளி அவர் ஜகபர் அலி வந்து தொடர்ந்து வந்து அவரை தாக்க இது பண்ண சம்பவம் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து இந்த பகுதியில் அந்த குடும்பத்தினர் வந்து மிகுந்த சோகத்தில் இருக்காங்க. இந்த ஜகபர் அலி போராடி அவருடைய குடும்பத்தினுடைய அவருடைய மனைவி இருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரு சில கேள்விகளை நம்ம முன்வைப்போம். ஆமா, வணக்கம். மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்தில் நீங்க இருக்கீங்க. இந்த சமயத்தில் வந்து அது அவர் வந்து இந்த தொடர்ந்து வந்து போராடிட்டு இருந்ததை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் மக்களுக்காகவும் அவர் கனிம வளத்துக்காகவும் நிறைய போராடினாங்க. அந்த கனிம வள போராட்டத்துக்காக அவருக்கு நியாயம் கிடைக்கணும். அந்த போராட்டம் பண்ணக்க மாவட்ட ஆட்சியர், அரசு எல்லாருமே சேர்ந்து அங்கே என்ன நடக்குது, அந்த கொள்ளையர்களை பிடிக்கணும், அவருக்கு அவரை கொலை பண்ணவங்களையும் பிடிக்கணும், அதுக்குண்டான தண்டனையை வாங்கி கொடுக்கணும், கனிம வள கொள்ளையாளர்களையும் தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
ஆமா, தொடர்ந்து வந்து எங்க வீட்டில் பல முறை ஜனவரி பத்தாம் தேதி அவர் புகார் கொடுத்திருந்தாரு. இந்த புகார் கொடுத்த நிலையில உங்கள்கிட்ட இதை குறித்து வந்து இந்த புகாரால தன்னுடைய உயிருக்கு எதுவும் அச்சம் ஏற்படும், ஆபத்து ஏற்படும் எதுவும் சொல்லிருக்காரா? இல்லை எந்த இது வந்தாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிருக்காங்க. நீங்க எப்படி இதை நீங்க நினைக்கிறீங்க?
அவர் உயிருக்கு ஆபத்து வருதுன்னு சொன்னார். ஆனால் அவர் வந்து ரொம்ப நம்பிக்கையாக இருந்தார், எதுவும் பண்ண மாட்டாங்க. நிறையா வந்து நம்ம வந்து இந்த மாதிரி தன்னால் வர மாதிரி நிறையா நான் தொண்டுகள் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதனால நமக்கு உயிருக்கு எதுவும் ஆபத்து வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கையில் அவங்க வந்து அவர் சின்னதாக ஒரு கம்பெனி, ஆலப்புழா கம்பெனி வச்சுருக்காரு. அங்கே வந்து மிரட்டியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், என்ன நடவடிக்கை வேணாலும் எடுப்போம், கொலை கொலை பண்ண கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம், நீங்கள் வந்து இந்த கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை மீறி இவங்க செயல்பட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் மனு கொடுத்துட்டு வந்து நாங்கள் போராட்டம் போராட்டம் நடத்த போகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த செயலை அவங்க செஞ்சுட்டாங்க, அவங்கள கொலை பண்ணிட்டாங்க.
அதாவது தொடர்ந்து வந்து நீங்க இப்ப மிகப்பெரிய ஒரு துக்கத்தில் இருக்கீங்க. அதாவது ஒரு குடும்ப தலைவன் இருந்தது மிகப்பெரிய ஒரு சோகத்தில் இருக்க அந்த நிலையில வந்து அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து கொலை மிரட்டலை விடுத்து அவர்களை வந்து குடும்பத்திற்கும் வந்து மிகப்பெரிய ஒரு விடுத்துள்ள நிலையில் அவர் தொழில் செய்து வந்த இடத்திலேயே வந்து மிரட்டியுள்ளனர். இந்த நிலையில் வந்து பலமுறை புகார் அளித்தும் அவருக்கு எவ்வித நடவடிக்கையும் இல்லாத நிலையில அவர் பள்ளிவாசலுக்கு வந்து சிறப்பு தொழுகைக்கு சென்று விட்டு வீட்டுக்கு வரும் வழியில தான் அவர் வந்து இறந்ததாக அங்க இருக்காங்க கூறுறாங்க. இந்த நிலையில வந்து அவங்களுக்கு புகார், அதாவது கொலை மிரட்டல் விடுத்தும் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது தான் இவங்களுடைய இது வருது. ஆமா, ஜெயா தொலைக்காட்சியின் சார்பாக மிகுந்த ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். அதே சமயத்தில் வந்து தொடர்ந்து வந்து இந்த உங்க வீட்டுக்காரர் வந்து இப்ப இறந்துட்டாரு, இதுக்கு அடுத்து இந்த போராட்டத்தினுடைய இந்த நடவடிக்கையெல்லாம் அரசு நடவடிக்கை எப்படி இருக்கு, இன்னும் நடவடிக்கை என்ன எடுக்கணும் அரசு அப்படின்னு நீங்க அரசுக்கு கோரிக்கை வைக்கிறீங்க?
இந்த போராட்டத்துக்காக அவர் வந்து பா தன்னுடைய உயிரையே அவர் கொடுத்துருக்காரு. அரசு வந்து நல்ல நடவடிக்கை எடுக்கணும், இந்த கனிம வள கொள்ளையர்கள்லாம் பிடிக்கணும், அவருக்கு நீதி கிடைக்கணும், இந்த கொலை பண்ண கொலை பண்ணவங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும். அவங்களுக்கு நல்ல, அவங்க வெளியிலே வரக்கூடாது, அவங்களுக்கு என் அப்பதான் அவருடைய ஆத்மாவே சாந்தி அடையும். ஃபுல்லாக அவங்களுக்கு நல்ல தண்டனை வாங்கி கொடுக்கணும். எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், என் குழந்தைங்களுக்கு எனக்கு பாதுகாப்பு வேணும், என்னுடைய சொந்தங்களுக்கு பாதுகாப்பு வேணும். அவங்க இவ்வளோ தூரம் பண்ணவங்க எங்களையெல்லாம் எப்படி பார்க்க போகிறாங்க, எப்படி எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குங்கிறது எங்களுக்கு பயமாக இருக்குது. என் பிள்ளைங்களுடைய படிப்பு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். பிள்ளைகள எதிர்காலமே அவங்க தான். எங்களுக்கு பொருளாதாரம் இல்லை, அவ்வளோதான், எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. அவங்கள வச்சு தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவங்க தான் எங்களுக்கு அந்த சிறிய தொழிலேருந்து எங்களுக்கு உணவு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எதுவுமே இல்லை. என் பிள்ளைங்கள் நானும் நடுத்தருவில் நிற்கிறோம்.
அதாவது ஒரு சமூக போராளியாக தமிழக அரசுக்கு கிடைக்க வேண்டிய வரிவாய கஜானாவுக்கு செல்ல வேண்டிய பணம் வந்து கோடிக்கணக்கான ரூபாய் வந்து வெளியே வந்து அனுமதி இல்லாமல் சுரண்டப்படுகிறது. அந்த கனிம வளங்கள் சுரண்டப்படுவதால் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்ய முடியவில்லை. அந்த கோடிக்கணக்கான கனிம வளங்களை வந்து கொள்ளையடிப்பதை தான் அவர் வந்து தட்டி கேட்டார். இந்த நிலையில் வந்து தட்டி கேட்ட அந்த சமூக போராளி ஜகபர் அலி தற்பொழுது கடந்த வாரம் உயிருடன் இருந்தவர் தற்பொழுது இல்லை. இதற்கு காரணம் தமிழக அரசு உரிய பாதுகாப்பு இல்லை, அதாவது பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதுதான் தற்பொழுது புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து தெரிய வருகிறது. குறிப்பாக வந்து கடந்த மூன்று வருடங்களாக மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இன்னும் வந்து போராடும் விவசாயிகளுக்கு பாது பாதுகாப்பு இல்லை, பல்வேறு பாதுகாப்பு இல்லாத நிலையில சென்னையில வந்து ஒரு அண்ணா யூனிவர்சிட்டிலேயே வந்து ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்படி பல பாதுகாப்பு இல்லாத நிலையில இப்போ ஒரு சமூக போராளி வந்து உயிரிழந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவங்க குடும்பம் வந்து இப்ப நிர்கதியா இருக்குது. அவங்களுடைய குழந்தைகள் வந்து அடுத்து படிக்க வைக்கிறது எப்படி அப்படிங்கிறது அவங்களுடைய இதா இருக்கு. இதுக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு தான் மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. தொடர்ந்து இந்த பகுதியில வந்து மிகுந்த சோகத்தோட அவங்க உறவினர்கள்லாம் இருக்கிற நிலையில வந்து அவங்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்கிறது அடுத்து என்ன அவங்க செய்யணும் அப்படிங்க கூட அவங்களுக்கு தெரியாம இருக்கு. இந்த நிலையில வந்து அவர்கள் தொடர்ந்து வந்து எங்களுடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லைங்கிறது அவங்களுடைய கோரிக்கையா இருக்கிற நிலையில வந்து அரசு இதுக்கு முன் வந்து அவர்களுடைய குடும்பத்திற்கான பாதுகாப்பை உறுதி செய்வது மட்டுமில்லாமல் அந்த குடும்பத்திற்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும், படிப்பு உதவிகளை செய்ய வேண்டும் தான் அவங்களுடைய கோரிக்கையா இருக்கு. ஆமா, இறுதியா உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க இருக்காங்க, அவங்க என்னென்ன படிக்கிறாங்க, அடுத்து வந்து முயற்சி வந்து இப்ப குடும்பத்துக்கு வந்து இப்ப அவர் இறந்துட்டாரு, போன வாரம் இருந்தாரு, இப்ப இல்ல, அடுத்து உங்க வருமானத்துக்கு நீங்க என்ன செய்யலாம்னு இருக்கீங்க, அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அவர் அவர் தான் எங்களுக்கு உணவு எல்லாமே எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தார். அவர் சிறிய தொழில் வச்சு எங்களை காப்பாற்றிட்டு இருந்தார். என்னுடைய பிள்ளை வந்து மூணு பிள்ளைங்க எனக்கு, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, ஒரு பையன். மூத்த பொண்ணு வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இப்போ நீட்டுக்கு போயிட்டுருக்கா. ரெண்டாவது பிள்ளை டென்த்து படிக்கிறா. மூணாவது பையன் வந்து செவன்த்து படிக்கிறான். மூணு பிள்ளைங்களுமே சின்ன பிள்ளைங்களா தான் இருக்குதுங்க. எங்களுக்கு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரில. எங்களுக்கு எந்த வருமானமும் கிடையாது. எனக்கு எந்த வேலையும் பார்க்க தெரில. என் பிள்ளைங்களை வந்து படிக்க வைக்கணும். அவருடைய கனவே வந்து பிள்ளைங்களை டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும் அப்படிங்கிற கனவு. அந்த கனவெல்லாம் இப்போ செதஞ்சு போய் இருக்குது அவர் இல்லாமல். எங்களுக்கு அடுத்த அரசு என் பிள்ளைங்களுக்கு படிப்பு கொடுத்தா கூட போதும், வேறு எதுவும் கூட எனக்கு தேவையில்லை. என் பிள்ளைங்களுடைய படிப்பு தான் எனக்கு வேணும்.
ஆமா, நீங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
ஒரு வேலையுமே கிடையாது.
வீட்டில் தான்
ம் என் பிள்ளைங்களையும் அவரே பார்த்துக்கிறது மட்டும்தான் எனக்கு வேலை, வேறு எதுவுமே எனக்கு தெரியாது.
சரி, கடைசியா வந்து வெள்ளிக்கிழமை இது தொழிலுக்கு போனார், அதுக்கு முன்னே உங்கள்கிட்ட என்ன சொல்லிட்டு போனாரா, என்ன தான் பேசிட்டு போனாரு?
எதுவுமே பேசலை. அன்னைக்கு வந்து போராட்டம் போராட்டத்தை பற்றி பேசினார். போராட்டத்துக்கு மக்களை வந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து வர்றாங்க, அந்த ஊர்க்காரலே வர்றாங்க, அங்கேயே வந்து நூறு பேர் வர்றாங்க, அதனால தொழுதுட்டு சா அதுக்கப்புறம் போராட்டம் அப்படிங்கிறத அவர் காவல்துறையிட்ட கூட கேட்டிருக்காரு. நாங்கள் அந்த மாதிரி போராட்டம் பண்ண போகிறோம் அப்படின்னு. அது கூட இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அவரை.
கண்டிப்பா உங்களுடைய கோரிக்கை வந்து அரசுக்கு மட்டுமல்ல, காவல்துறையினர் வந்து உரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என கோரப்பட்டுள்ள நிலையில வந்து தொடர்ந்து வந்து நம்ம இந்த பகுதியில் வந்து சோகமாக அவங்க குடும்பத்தினர் ஆழ்ந்திருக்காங்க. அவர்கள் அரசுக்கு வைக்கும் கோரிக்கை வந்து ஒரு சமூக போராளி தட்டி கேட்டதனால் வந்து வாகன விபத்தில் உயிரிழந்த நிலையில வந்து தொடர்ந்து வந்து இந்த பகுதியில் வந்து ஏராளமான இருக்கும் நிலையில அந்த பகுதியே வந்து மிகப்பெரிய ஒரு சோகத்தில் இருக்க நிலையில வந்து தொடர்ந்து வந்து இந்த அந்த விபத்து நடந்த இடத்துல இருந்தாங்க. சார், அவர் அன்னைக்கு சமூக போராளி வந்து உயிரிழந்த நிலையில வாகன விபத்து நடந்ததுல முத முதல்ல போய் பார்த்தது யாரு, எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு நினைக்கிறீங்க?
நான் தான் சார் பார்த்தோம். எல்லாம் என்ன ஒன்று ஒன்றா உட்காந்து தொழுதுகிட்டு இருந்தோம். அவர் தொழுதுட்டு அங்கே அவர் ஊருக்கு போயிட்டாரு. நாங்கள் வீட்டுக்கு வந்து இருக்கும்போது பத்து நிமிஷம் ஃபோன் வந்துச்சு, இந்த வண்டி அடிபட்டு கிடக்கான்னு சொல்லி. நேரடியாக நான் தான் போய் பார்த்தேன். ரொம்ப மோசமான, அது எப்படி சொல்கிறேன்னு எனக்கு சொல்ல தெரியல, அந்த மாதிரி நிலைமையில இருந்துச்சு.
தொடர்ந்து வந்து எங்க சமூக சமூக போராளி வந்து தொடர்ந்து இந்த கோரிக்கை, அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமயம் பகுதியில் நடந்த பல்வேறு கனிம வள கொள்ளைக்கு எதிராக அவர் புகார் அளித்ததனால் தான் அவர் உயிரிழப்பு ஏற்பட்டது. தற்பொழுது நீதிமன்றத்தில் நான்கு பேர்கள் வந்து கைது செய்யப்பட்டு இருந்தாலும் வந்து அவருக்கு உரிய அந்த கொலைக்கு காரணமான முக்கிய நபர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் வீட்டுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். மற்றும் இவருடைய குழந்தைகள் வந்து பிளஸ் டூ படிக்கிறாங்க, மூணு குழந்தைகள் இருக்காங்க. அவங்க அவர்களுடைய கல்வி செலவை வந்து தமிழக அரசு ஏற்க வேண்டும் என்பதுதான் இந்த குடும்பத்தினுடைய கோரிக்கையாக உள்ளது. தொடர்ந்து இது போன்ற சமூக போராளிகள், அதாவது கனிம வளத்துக்கு எதிராக கொள்ளையடிக்கும் நபர்களை வந்து அரசு வந்து போர்க்கரம் கண்டு ஒடுக்க வேண்டும் என்பதுதான் இங்க இருக்கும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. சண்முகவேல்.
படுகொலை செய்யப்பட்டவரின் இல்லத்திற்கு நேரில் சென்று விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளவரசன்.